முசிறி நேசிப்போம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் உங்கள் ரமேஷ். நம்ம இப்போ பார்க்க போகிற இந்த தொகுப்பில் பார்த்திங்கன்னா மிகவும் பழமையான மிகவும் அதாவது நம்ம முன்னோர்கள்லாம் வந்து ஆன்மீகத்தை எந்த அளவுக்கு வந்து ஈடுபாட்டோடையும் நல்ல ஒற்றுமையோடையும் எந்த அளவுக்கு பயபக்தியோடையும் கொண்டாடி இருக்காங்க, அதை எப்படி வழிமுறையாக ந நடைமுறையாக கொண்டு வந்துட்டு இருக்காங்கங்கிற பார்க்குறது தான் இந்த ஒரு காட்சி. இந்த ஒரு காட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா இருநூறு கிலோமீட்டர் தாண்டி இருநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் இருந்து நம்ம ஸ்ரீரங்கத்திற்கும் சமயபுரத்திற்கும் பார்த்திங்கன்னா அந்த சாமியை பார்க்குறதுக்காக தரிசனம் பண்ணுறதுக்காக இந்த மக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட குடும்பத்தினர் வந்து பார்த்திங்கன்னா அனைவரும் மாட்டு வண்டியிலேயே வந்து இந்த இரநூறு கிலோமீட்டரையும் கடந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே இருந்து இந்த சாமியை தரிசிக்க வராங்க. அவங்கள பற்றி அனுபவங்களையும் அது என்ன நிகழ்வுகளையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద భక్తవత్సల గోవింద భాగవత ప్రియ గోవింద గోవింద హరి గోవింద గోకుల నందన గోవింద. శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద నిత్య నిర్మల గోవింద నీలమేఘ శ్యామ గోవింద గోవింద హరి గోవింద గోకుల నందన గోవింద. శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద.
நீங்கள் எந்த ஊரில் இருந்தீங்க வர்றீங்க?
நாங்கள் வந்துங்க திருச்செங்கோடு பக்கத்தில் ராயர்பாளையங்க.
ம்
ராயர்பாளையத்துலேருந்து நாங்கள் ஸ்ரீரங்கம் போகிறோம்.
ஸ்ரீரங்கம்.
ஆமாங்க.
எத்தனை குடும்பமாக வர்றீங்க? எத்தனை மாட்டு வண்டியில் வர்றீங்க?
நாங்கள் ஏழு வண்டிங்க.
ம்
அதாவது ஒரு ஒரு பதினஞ்சு குடும்பம் வர்றோம்.
பதினஞ்சு குடும்பமாக.
ம்.
எவ்வளோ வருஷமாக வந்துகிட்டு இருக்கீங்க?
நாங்கள்லாம் ஒரு நூறு வருஷ காலத்துக்கு மேலே வர்றோங்க.
உங்கள் முன்னோர்கள்லேருந்து?
ஆமாங்க, முன்னோர்கள்லேருந்து வர்றாங்க. தாத்தா முப்பாட்டன் காலத்துலேருந்து வர்றோம்.
முப்பாட்டன் காலத்துலேருந்து.
ம்.
இது எந்த நாள் இந்த மாதம் அப்படின்னு கணக்கு இருக்குங்களா இல்லை?
அதாவது பெருமாள் தேருக்கு தாங்க வருவோம்.
ம்
அதாவது சித்திரை அமாவாசைக்கு முதல்ல வருங்க ரேவதி நட்சத்திரம்.
ம் ம்
அப்போ தான் பெருமாள் தேர். தேர் அப்போ தான் வருவோங்க.
சரி, பாருங்க. இப்போ எத்தனை நாளைக்கு முன்னாடி நீங்கள் கிளம்புனீங்க? இப்போ எத்தனை கிலோமீட்டர் தாண்டி இருக்கீங்க? இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் போகணும் நீங்கள்?
நாங்கள் வந்து இப்போ ஒரு எழுபது கிலோமீட்டர் தாண்டி இருக்கிறோம்.
ம்
இன்னொரு முப்பது கிலோமீட்டர் போகணுங்க.
இது எத்தனை நாளாவது கிளம்பி நீங்கள் எத்தனை நாளில் போய் சேருவீங்க அங்கே?
நாங்கள் வந்து மூணு நாளில் போயிடுவோங்க.
ம்
மூணு நாளில் போயிட்டுங்க அங்கே மூணு நாள் இருப்போம்.
ம்
திரும்பி மூணு நாள் ஆகுங்க வீட்டுக்கு போவோம்.
ம் ஒரு வாரம் ஆயிரும்.
ஒரு வாரம் ஆயிருங்க. ம்.
நீங்கள் இதுக்கு விரதம் எல்லாம் இருப்பீங்களா எப்படி?
ஆமாங்க, விரதமாக தான் வருவோம். வேறு எங்கேயும் சாப்பிட மாட்டோம்.
ம்
நாங்கள் விரதம் இந்த சி சித்திரை மாதம் பிறந்துட்டா விரதமாக தான் இருப்போம்.
ம் இப்போ நீங்கள் வந்து சாப்பிட்டுருக்கீங்க, விரதமாக இருக்கீங்க, எப்படி சமையல்லாம் பண்ணிக்குவீங்க?
ம். சமையல் எங்களுக்கு லாரி கூட வருதுங்க.
ம் ம் இப்போ இந்த மா மாடுங்களுக்கெல்லாம் தீனிலாம் எப்படி கொண்டு வருவீங்க?
சமையல் ஆள் லாரி முன்னாடி போயிருச்சுங்க. எல்லாமே வண்டியில் மேலே இருக்குங்க.
அப்படி இல்லை மேலே.
ம்.
இதெல்லாம் உங்களோட சொந்த மாடுங்களா? இதுக்கு இதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட வளர்ப்பு இருக்குங்களா?
சொந்த மாடு, சொந்த மாடு. ஆமாம் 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 ஆமாம், சொந்த மாடுங்க எல்லாமே.
ஏன்னா இவ்வளோ கிலோமீட்டர் போகணுங்கிறதுனால அதுக்குன்னு உண்டான வளர்ப்பு.
சொ எப்பவுமே சொந்த மாடாக வச்சுருக்குங்க.
ம் இது எவ்வளோ தூரத்தில் போயிட்டு அதுக்கு வந்து ஒரு ஓய்வு கொடுப்பீங்க?
ஒரு இருபது கிலோமீட்ரு, பதினெட்டு கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர் போனால் ரெஸ்ட் விட்ருவோங்க.
ரெஸ்ட் இருக்கும்.
ஆமாங்க.
நீங்கள் எல்லாமே இன்னும் மீதி குடும்பத்தில் இருக்கவங்களாம் எப்போ அங்கே வந்து சேர்ந்துருவாங்களா இல்லை?
வா நாங்கள் போன அன்னைக்கு வருவாங்க.
ம்
நாங்கள் சனிக்கிழமை காலையில் போ அங்கே போயிடுவோம், தோப்புக்கு போயிடுவோம்.
ம்
அப்புறம் எங்கள் பக்கம் இருந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே வருவாங்க.
ம்
நல்லா ட்ராவல்ஸு, பஸ்ஸு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு வருவாங்க.
ம் ம் அங்கே நீங்கள் என்ன மாதிரி பூஜையெல்லாம் பண்ணுவீங்க?
ஓ நாங்கள் வந்துங்க எங்களதோட உண்டியல் செலுத்தணும்.
ம்
உண்டியல் செலுத்துறது வந்து நாங்கள் போய் சங்கு சேவண்டியெல்லாம் வச்சு பூசாரியார் உட்காருப்பார், மாற்று போட்டு எங்கள் பக்கத்துக்காரங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க வேண்டுதலை காசு நகை எல்லாமே எங்கள் மாத்துலேயே போட்டுருவாங்க.
ம் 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 ம்
அதுக்கு பிற்பாடு நாங்கள் ஆற்றுக்கு போய் குளிச்சுட்டு சங்கு சேவண்டி வாத்தியத்தோட பெருமாள் கோயிலுக்கு உள்ளே போயிடுவோம்.
ம் ம் ம்
பெருமாளை போய் பார்க்க போயிடுவோம்.
அங்கே எவ்வளோ நேரம் தங்கி இருப்பீங்க? எவ்வளோ ஒரு நாள் கணக்கில் தங்கி இருப்பீங்களா?
அங்கே தோப்பில் வந்துங்க மூணு நாள் இருப்போங்க.
ம் ம்
மூணு நாள் அங்கே தான் இருப்போங்க. மொதல் நாள் பெருமாள் தரிசனத்தை பண்ணிவிட்டு, ரெண்டாவது நாள் சமயபுரம் போயிட்டு சாமி கும்பிட்டு, மூணாவது நாள் பெருமாள் தேரை பார்த்துட்டு ஈவினிங் கிளம்பிடுவோம்.
ம் ம் இந்த மாதிரி ஒரு நாகரிகமான காலம், ஒரு வளர்ச்சியான காலம், இந்த செல்போன் மோ மோகத்தில் இருக்க காலம், இந்த காலத்தில் நீங்கள் வந்து பழமை மாறாமல் முன்னோர்கள் சொன்னதை கடைப்பிடிச்சிட்டு வரீங்க.
ம்.
இதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த நிகழ்வுல கலந்துக்கிற?
நாங்கள் வந்து இன்றைக்கி கால சூழ்நிலையில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க.
ம்
இருந்தாலும் எங்களுக்கு பெருமாள் உத்தரவு கொடுக்கல.
ம்
நாங்கள் பாரம்பரியமாக தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் நீங்கள் உங்களுக்கு விவரம் தெரிஞ்ச எந்த வயசில் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்திருக்கீங்க?
நான் வந்து ஒரு அஞ் மூணு வயசு குழந்தையிலேருந்து வந்து வர்றேங்க.
ம்
இப்போ இருபத்தி ஒன்பதாவது வருஷம் வண்டி, இருபத்தொம்பது வருஷமாக நான் வண்டி வர்றேன்.
இருபத்தொம்போது. இப்போ உங்கள் வீட்லேயே உங்கள் தலைமுறையில் உங்களுக்கு அடுத்தது உங்கள் பையன் ம பையன் பேரன் அப்படின்னு இருப்பாங்க.
வருவாங்க எல்லோரும், கண்டிப்பாக வருவாங்க.
இப்போ யார் கூட வந்திருக்கீங்க? யார் யாரெல்லாம் வராங்க?
இப்போ இப்போ நான் வர்றேங்க.
ம்
இன்னும் வருங்காலத்தில் எங்கள் பையன் வேறு எங்கள் பாரம்பரியமாக நாங்கள் வந்துட்டு தான் இருக்கோம்.
ம் இந்த மற்ற குடும்பத்துக்காரங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ.
அம்மா, இப்போ நீங்கள் இரநூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்து இந்த வந்து அதாவது மாட்டு வண்டி பயணமாகவே சாமியை வந்து பார்க்க வந்திருக்கீங்க. ரங்கநாதர் தாயார் வந்து பார்த்திங்கன்னா சமயபுரத்து ஆலயம், இதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்குது? நீங்கள் எந்த வயசில் முத முதல்ல இந்த மாதிரி ஒரு மாட்டு வண்டி பயணத்தை மேற்கொண்டீங்க?
எத்தனை வருஷமா வரீங்கன்னு சொல்லுங்க.
இதெல்லாம் காலகாலமாக அப்படியே தாத்தா வருவாங்க. அதுக்கு மேலே நாங்கள் பெருசானா அப்படியே அந்த தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிற காலம்.
சின்ன பையன்ல இருந்து அப்படியே வந்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க.
எல்லாம் அப்படியே தொடர்ந்தே வந்துக்கிட்டு இருக்கிற காலங்க.
ம்
இதெல்லாம் ஆறு ஏழு தலைக்கட்டாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படியே.
ம் இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தினர்லாம் பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க, வண்டியில எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் வந்து எத்தனை நாள் கலந்துக்கிறீங்க?
இது நாங்கள் புரட்டா ஒரு வாரம் ஆகுங்க.
வருவோம்.
ம்
போயிட்டு அங்கே சமய ஸ்ரீரங்கம் போய் திருவிழா பார்த்துட்டு தே சமயபுரம் போயிட்டு மறுக்க சித்தருக்கு அந்த தேரை பார்த்துட்டு தான் மறுக்க வண்டி திருப்பு வீட்டுக்கு.
ம் ம்
ஒரு வாரம் அங்கே எங்களுக்கு ஆகும்.
இதுக்குன்னு ஏதாவது கட்டுப்பாடு முறைகள்லாம் வச்சுருக்கீங்களா?
கட்டுப்பாடு இது எங்களுக்கு ஒரு குலதெய்வம் மாதிரிங்க.
ம்
அந்த காலத்துலேருந்து அப்படியே பரம்பரையாக வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் இப்
சித்திரை பிறந்துட்டா சாப்பிட மாட்டோம் எங்கேயுமே.
ம்
எங்கேயுமே சாப்பிட மாட்டோங்க. வீட்டிலோட சரி, வெளியில் எதுவும் சாப்பிட மாட்டோம்.
ம் ம்
கரெக்டாக பக்தியாக இருந்து இந்த கோயிலுக்கு கரெக்டாக வரோம்.
ம்
எந்த இதுவும் நான் நடக்காது. கரெக்டாக வந்து கரெக்டாக போயிடுவோம். ஒன்றும் பிரச்சனை வராது.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா aeroplane, train, bullet train, metro ட்ரெயினுங்கிற வந்த காலத்தில் இந்த மாட்டு வண்டி பயணமாக உங்கள் பேர குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது?
உங்களுக்கு எல்லாம் ஒரு
சொல்லு சொல்லு.
சந்தோஷமா இருக்குங்க.
ம்
அதோட எங்களுக்கு இதுதாங்க ரொம்ப சிறப்பாக தெரியுது.
ஆ, எங்களுக்கு சிறப்பாக
ஆ
இது ஆதி அழியக்கூடாது
சந்தோஷமா.
ம் ம் இந்த
அப்படிங்கிற முறையில் வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ, அது.
பழமை மாறாமல் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு இருக்கீங்க, ஆதி அழியக்கூடாதுங்கிறீங்க, நல்ல தகவல்லாம் சொல்கிறீங்க. இந்த மாட்டு வண்டியை வந்து ரொம்ப பேணிக்காதுங்களாட்டிருக்கு. இதுக்குன்னு ஏதாவது செட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு செலவு ஆச்சா? இதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட கவனம்லாம் எடுத்துக்கிறீங்களா அந்த மாட்டு வண்டிக்காக?
மாட்டு வண்டிக்கு அப்புறம் அதுக்கு உண்டான செலவு பண்ணி தான் ஆகணும்.
கிளம்புறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி
பண்ணால் தான் புறப்பட முடியும். இல்லைன்னா மொட்டை வண்டியாக இருந்தால் போ வெயிலுக்கெல்லாம் போக முடியாது.
ம் ம்
பேட்டரிங்கண்ணா மேலே சோலார் வச்சுருக்கீங்க
ஒரு அஞ்சாயிரம் ரூபா செலவு பண்ணால் நீட்டாக போ போயிட்டு வர்றதுக்கு மழை கிழ வந்தால் முடிஞ்ச மாதிரி பண்ணலாங்க.
ம் ம் இப்போ இரவு நேரத்துலலாம் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, அந்த நேரத்துலலாம் உங்கள் எப்படி இந்த வெளிச்சங்கள்லாம் இருக்காமல் இருக்கும்?
அவ்வளோதான் பண்ணுவோம்.
இல்லை, நான் பேட்டரி யூபிஎஸ் சென்சிட்டில் வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி லைட்லாம் வச்சுருக்கேன். சுற்றி பாருங்க மாதிரி ரவுண்ட் லைட்டு ரவுண்ட் லைட் பூரா பண்ணிகிட்டு இருக்குதுங்க.
ம் ம் ம்
எல்லா வண்டியிலும் பேட்டரி யூபிஎஸ் இருக்குது.
ம்
நைட்டு பூரா ரெட்டு ஸ்டிக்கர் மாதிரி லைட்டு பூரா வண்டி ஃபுல்லாக போட்டுக்கிறோம்.
ம் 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 இப்போ அதாவது காசு விலை உயர்ந்த வாகனங்கள்லாம் போயிட்டுருக்கோம்.
அதனால் நைட்டில் எங்களுக்கு தொந்தரவு ஒன்றும் இருக்கிறதில்ல.
அந்த நேரத்தில் நம்ம இயற்கையோடு சார்ந்து போகிறோம்ல, அதை நினைக்கிறப்ப உங்களுக்கு எப்படி இருக்குது?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. இது மூணு தலைமுறை போயிட்டு இருக்கனால எங்களுக்கு இது மகிழ்ச்சியாக இருக்குது.
ம்
நல்லா தான் இருக்குது போயிட்டுருக்குறோம்.
ம் நீங்கள் இந்த சா சாப்பாட்டுக்கெலாம் என்ன போகிற வழியில் எப்படி எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்குவீங்க?
சாப்பாடு வந்துட்டு நாங்கள் ஒரு ஒருத்தர் தனித்தனியாக செஞ்சுக்கிறோம்.
சமையல் செய்கிறதா ஸ்டவ் சிலிண்டர்லாம் இருக்குது.
சமையல் பாத்திரங்கள் எல்லாம் தனித்தனியாக இருக்குது, அது தனித்தனியாகவே செஞ்சுக்கிறோம்.
ம் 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 இந்த மாடுகளுக்கு ஏதாவது பழக்கங்கள் ஏற்படுத்துவீங்களா இவ்வளோ கிலோமீட்டர் போகிறதுனால?
இல்லை, அதெல்லாம் நாங்கள் விவசாயத்தில் வந்து நம்ம ஏர் உழுது ஓட்டிட்டுனால அது அதனால் அதுக்கு கஷ்டம் தெரிவிக்கல.
ம்
அதனால் அந்த மாட்டை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறோம்.
இந்த மாடுலாம் என்ன இனத்தோட மாடு?
இது நாட்டு மாடுங்க, நாட்டு மாடு.
நாட்டு மாடு. இவ்வளோ கிலோமீட்டர் தூரங்களை வந்து கடந்து இந்த இயற்கையோடு இணைந்து போகிறீங்க. இது வந்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த வருங்கால தலைமுறையினருக்கு ரொம்ப பெருமையான விஷயமா இருக்கும். ஏன்னா அந்த பெருமைக்குரியவங்களாக நீங்களாக இருக்கீங்க.
கண்டிப்பாக
அந்த நிலைமையில நீங்கள் வந்து பெருமாளையும் நம்ம சமயபுரத்தாலையும் பார்க்குறப்ப உங்களுக்கு மனமெல்லாம் எப்படி இருக்கும்?
சமயபுரம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க.
ம் ம்
ஒரு வாரம் பார்த்துட்டு வரனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன குழந்தைங்கலேருந்து எல்லாம் ஸ்கூல் எல்லாம் வந்துடுறாங்க.
ம்
அவர் எல்லாம் பசங்க பசங்க எல்லாம் வந்துடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
పురాణ పురుష గోవింద, పుండరీకాక్ష గోవింద, గోవింద హరి గోవింద, గోకుల నందన గోవింద. శ్రీనివాస గోవింద, శ్రీ వెంకటేశ గోవింద, శ్రీనివాస గోవింద, శ్రీ వెంకటేశ గోవింద. పశుపాలక శ్రీ గోవింద, పాప విమోచన గోవింద, గోవింద హరి గోవింద.